ஒரு இருபத்தையா பணத்தை கொடுத்து பேங்க்ல அக்கௌண்ட்ல கட்ட சொன்னாரு அக்கௌண்ட்ல கட்டுனா மாட்டிக்கிட்டேன்

கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு கொடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பாத்தியா பாத்தியா சந்தேகப்படுறியே அவர் அந்த காலத்தில இருந்தே சங்கீத வித்வான் ஐயா நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காரத்து சம்பு அதை தொட்டு எடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு ஆடாடாடாடாடாடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கணும் ஐயோ பாடுறையா அடுத்த முறை தம்பி வெளிய போகும்போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க கண்டிப்பா கொடுக்கறங்க கரண்ட் புல் கட்டியாச்சு இந்தாங்க நான் வரேன் இருங்க மாப்ளை தான் வந்துறேன் ஆ கண்ணமா சும்மா சொல்ல கூடாது ரெட்ட சடையில பாக்குறது கொஞ்சம் அம்சமா இருக்கு எப்படி எப்படி இன்னொரு வாட்டி சொல்லுங்க மாமா பாத்தியா இதுக்கு தான் மனசுல படுத்த சொல்றது இல்ல சரி வேற ஒன்னு கேக்குறேன் அதை சொல்லுங்க

அத்தை இதை கொடுத்து சொன்னாங்க எங்க அம்மா தானே கொடுத்து அனுச்சிருக்காங்க இவர் ஏன் இப்படி எட்டி உதைக்கிறாரு கொடுத்த அனுப்புறது அம்மா இருந்தாலும் கொண்டு வந்தவன் பகையாளிடி அவன் தொட்டது அமிர்தமா இருந்தாலும் கூட ஏ வரைக்கும் அது விஷம் தான் ஏமா சந்திரா காளிய பண்ண மனச மாத்திக்க மாட்டாரா அவரோட குணத்தை நீங்க இன்னைக்கு நேத்த பாக்குறீங்க அதுவாவது மாறதாவது இந்த பாருமா அப்பா காலத்துல ஏற்பட்ட பக நம்ம தலைமுறைக்கு தொடர வேணாம் நினைச்சுதான் நான் எவ்வளவோ பொறுமையா போறேன் ஆனா அண்ணனுங்க அந்த பழசைய மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு எங்களை பகைய நினைக்கிறாங்க அதை நினைக்கும் போதாமா சில நேரங்கள்ல என் மனசு ரொம்ப வெறுப்பா இருக்கு அண்ணே அவங்க மனசை மாத்திக்கலங்கிறதுக்காக

இந்த ஊர்லயே நீங்க கொஞ்சம் கௌரவமான குடும்பத்து பையன் அந்த கௌரவத்தை முடிவு முடிவுனுட்டு வந்திருக்க கொடுக்க வேண்டியது சாமி சாரட்டு வண்டி ஓட்டி ஆடுகளை சேதப்படுத்திட்டாரு நம்ம ஊர் தங்கராஜ் பஞ்சாயத்துல கச்சேரி சாயந்திரம் கூட போற பஞ்சாயத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தர் பஞ்சாயத்தார் உத்தரவு சந்திரா நீ ஒரு மாதிரி ஆயிட்ட

சத்தியமா சொல்றங்க இவர் வண்டில அடிபடுத்து ஆடு செத்துச்சு இந்த சத்தியம் உங்களுக்கு எல்லாம் போதுமையா இது ஹை கோர்ட் வரைக்கும் தான் போவோம் அது மேல் நீ ஒரு சத்தியம் பண்ணு அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவோம் அப்படி போடு நான் ஒண்ணு தயவு செஞ்சு கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா டேய் வச்சுக்க நீங்க பேசுனா வீண் குழப்பம் தான் வரும் தான் சொல்றேன் கொஞ்சம் பாருங்க பஞ்சாயத்துனா நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க என்ன சொல்றீங்க பேசுறதுல தப்பு இல்ல ஆனா சம்மந்தம் இல்லாம வெதனாவதம் பண்ணிக்கிருக்க வேண்டாம் உனக்கு மட்டும் இதுல என்ன சம்மந்தம் இருக்கு ஆடு அடிபட்டதை நேரில் பார்த்தது இவன் தான்டா எருமைங்களா

கொஞ்சம் அமைதியா இருங்க இது என்ன விஷயம் விசாரிப்போம் பயில்சாமி நீங்க முடிவா என்னதான் சொல்றீங்க என்னங்க அவன் என்ன படி சொல்றானா நீங்களே நிக்க வச்சு கல்வி விட்டு இருக்கீங்க இந்த ஊர்ல நானும் ஒரு பெரிய மனுஷன் தான் பெரிய மனுஷனா இருந்தா இப்படி நீங்களே சட்டலை மண்ணள்ளி பூசிக்கிட்டு நான் அடிச்சுன்னு சொல்லுவீங்களா யார் நான் சட்டையில மண்ணலி பூசிக்கிட்டது நீ அடிச்சதுனால தானே சட்டம் என்னாச்சு நான் அடிச்சதுல சட்டம் என்னாச்சு ஆமா ஏன்னே போய் சொல்றீங்க நீங்க ஆட்டை அடிச்சுட்டு கீழே இறங்கும்போது போது சட்டம் என்னாச்சு நான் எங்கட கீழே விழுந்தேன் நான் தான் ஆட்டை அடிச்சுன்னு போயிட்டே இருந்தேன்ல வைக்க வைக்கத்தான் நான் அப்படி பேசினேன் பாத்தீங்களா ஒத்துக்கிட்டாரு அபராதம் என்னன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை முடிச்சு விடுங்க